விடிஞ்சு எவ்வளோ நேரம் ஆச்சு. காலையில் எழுந்ததுலேருந்து இன்னும் ஒரு காப்பி தண்ணி கூட குடிக்கல. இவளுங்களாம் வர வர கொழுப்பு அதிகமாயிட்டே இருக்கு. மாமியார்னு ஒருத்தி வீட்டில் இருக்காளே, காப்பி போட்டு கொடுக்கலான்னு தோணுதா? வரட்டும் இன்னைக்கு.
அம்மா என்னம்மா ஏதோ காலையிலே கோவமா இருக்க மாதிரி தெரியுது.
நான் கோவமா இருந்தால் உங்களுக்கு என்னப்பா கவலை? உங்கள் வேலையை மட்டும் பாருங்க, என் கவலை எனக்கு.
ஏம்மா இப்படிலாம் பேசுறீங்க, என்னன்னு சொல்லுங்கம்மா.
வர வர இந்த வீட்டில் மாமியார்னு ஒரு மரியாதையே இல்லாமல் போச்சு. எவளும் காலையிலேருந்து இன்னும் ஒரு காப்பி தண்ணி கூட கொடுக்காம இருக்காளுங்க எனக்கு. இதுக்கு முன்னாடிலாம் டான் ஆறு மணி ஆனால் எனக்கு காஃபி வரும். இப்போ பாரு ஏழு மணி ஆகுது, இன்னும் காஃபி வரல. உள்ள என்னதான் அப்படி வேலை செஞ்சுட்டு இருக்காளுங்களோ தெரியல.
அம்மா இன்னைக்கு எது ஏதாவது வேற ஏதாச்சும் வேலை எது பண்ணிட்டு இருப்பாளுங்களோ என்னமோ, கொண்டு வருவாங்கம்மா. இருங்க நான் லக்ஷ்மியை கூப்பிடுறேன். லக்ஷ்மி.
ஆ இதோ வரேங்க. அக்கா எனக்கு தெரிஞ்சு மாமியார் தான் கோவத்தோடு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு பால் காஃபி போட லேட் ஆயிடுச்சு பார்த்தீங்களா, அதனால தான் நினைக்கிறேன்க்கா. நாம் என்ன பண்ணுறது வசந்தி, நாமளாக வேணும்னே லேட் பண்ணுறோம். இன்றைக்கி பால் கொண்டு வர அண்ணா தான் லேட் ஆக்கிட்டாரு. ஏன்னு கேட்டால் இன்னொரு மாடு ப கன்று போட்டுச்சுமா, அதனால் கொண்டு வர லேட் ஆகிடுச்சிங்கிறாரு. நாம் என்ன பண்ண முடியும் சொல்லு? இப்போ இவங்களுக்கு டைமுக்கு காஃபி வரலன்னு பையன்கிட்ட சொல்லிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதான் அவர் கூப்பிட்டுட்டு இருக்கிறாரு. என்ன பண்ணுறது போ. சரி நான் இங்கே அடுப்பில் பால் வச்சுருக்கேன், நீ கொஞ்சம் எந்திரிச்சு பாரு, மாமா கூப்பிடுறாரு, நான் என்னென்னு போய் பார்த்துட்டு வரேன். நான் பார்க்குறேன்க்கா, நீங்கள் போங்க. சொல்லுங்க மாமா. ஏய் என்னடி ஏழு மணி ஆச்சு, இன்னும் காஃபி கூட கொடுக்காம அப்படி என்ன தாண்டி பண்ணுறீங்க அடுப்படியில்? அத்தை இன்னைக்கு பாலே இப்போ தாங்க அத்தை வந்து கொடுத்துட்டு போனாங்க, அதனால தாங்க அத்தை லேட் ஆயிடுச்சு. அடுப்பில் பால் வச்சுட்டு தாங்க அத்தை வந்திருக்கேன், ஏதோ இப்போ கொண்டு வந்துடுறேங்க அத்தை. லேட்டானா போதும், ஏதாவது ஒரு இல்லாத போல அதை சாக்கு சொல்ல வேண்டியது. போ போய் எடுத்துட்டு வா போ. ஐயோ அக்காவுக்கு நல்லாங்க திட்டா உழுதுகிட்டு இருக்கே. சரி நாமளே கொண்டு போய் கொடுத்துருவோம். அக்கா நானே கொண்டு வந்துட்டேன். அத்தை மாமா இருந்தாங்க காஃபி குடுடி. எவ்வளோ நேரம் ஒரு காஃபிக்கு காலையில் எழுந்ததுலேருந்து இவ்வளோ நேரம் வெயிட் பண்ண வைக்கிறீங்க, குடு. சரி இன்னைக்கு மத்தியானத்துக்கு என்னடி சமைக்க போகிறீங்க? அத்தை இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்களா, என்ன செய்கிறதுன்னு தெரியல. இவங்க என்ன வாங்கிட்டு வந்து கொடுத்தாலும் அதை செஞ்சிடலாங்க அத்தை. நாங்கள் வெங்காயம் பூண்டு தக்காளி மட்டும் ரெடி பண்ணி வச்சுருக்கோம், எது வாங்கிட்டு வந்தாலும் சரிதாங்க அத்தை. டேய் என்னடா வாங்கிட்டு வர போகிற?
அம்மா நாட்டுக்கோழி எடுத்து போமா.
டேய் நாட்டுக்கோழி ஒரு கிலோவும் மட்டன் ஒரு கிலோவும் கொண்டு வா.
என்னம்மா எப்பவும் ஏதாவது ஒன்று தானே எடுப்போம், இன்னைக்கு ரெண்டுமே கேட்குறீங்க.
ஏண்டா கேட்டால் வாங்கிட்டு வந்து கொடுக்க முடியாதோ? கொடுக்கறதுக்கு கூட உனக்கு கஷ்டமாக இருக்கா என்ன? சிக்கன் பிரியாணியும் மட்டன் குழம்பும் வைக்க சொல்லு.
எம்மா நான் சும்மாதாம்மா கேட்டேன், அதுக்கு ஏன் இந்த வரட்டு வரீங்க? சரிப்பா நான் போய் வாங்கிட்டு வரேன்.
போங்கடி போய் ரெடி பண்ணுங்க. கோழி பிரியாணி செய்கிறீங்க, மட்டன் குழம்பு வைக்கிறீங்க, புரியுதா? போய் செய் போ. ஆ சரிங்க அத்தை.
இவளுங்களுக்குலாம் கொழுப்பு ரொம்பவே அதிகமாயிருச்சு. அதான் நான் என்ன சொன்னாலும் கேட்காம எல்லாத்துக்கும் ஏர்மாறாக பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களெல்லாம் திருப்பி பழையபடி ஒரு ஆட்ட ஆட்டினாதான் எல்லாம் வலிக்கு வருவாளுங்க. பார்த்துக்கிறேன் இருங்கடி. என் ஆசையிலேவாடி மண்ணள்ளி போடுறீங்க? நான் ஆசைப்பட்ட மாதிரி எதுவுமே நடக்க விட மாட்டேன்றீங்கல்ல. உங்களெல்லாம் இனிமே பார் என்ன பாடு படுத்துறேன்னு.
எனக்கு வேற காலையில் எழுந்ததுலேருந்து லைட்டாக வயிறு வலி இருந்துச்சு. அம்மா இப்போ ரொம்ப வலிக்குதே, என்ன பண்ணுறது? ஓ அம்மா. சந்தியா என்ன பாச்சி, ஏன் அழுதுட்டு இருக்க? தெரியல பூமாரி, ரொம்ப வயிறு வலிக்குது. காலையில் லைட்டாக தான் வயிறு வலி இருந்துச்சு, சரியாயிடும்னு நினச்சேன். ஆனால் என்னமோ இப்போ ரொம்ப வயிறு வலிக்குது, அதான். ஐயோ சரி இரு, நான் போய் பெரியம்மா கிட்ட சொல்லிட்டு வரேன். அவங்க கிட்ட சொன்னியா இல்லையா நீ? இல்லை பூமாரி, காலையில் ரொம்ப கம்மியாக தான் இருந்ததா சரியாயிடும்னு நினச்சேன். இப்போ தான் ரொம்ப வலிக்குது. இன்னும் நான் அம்மா கிட்ட எதுவுமே சொல்லவே இல்லை. நீ போய் கொஞ்சம் சொல்லி வர சொல்றியா? ஆ இரு.
எப்படியோ வசந்தி, அத்தை வந்து நம்மளை கூப்பிடுறதுக்குள்ளே எல்லாத்தையும் செஞ்சு வச்சிட்டோம். இல்லைன்னா அதுக்கு ரெண்டு திட்டு வாங்கியிருப்போம். பரவாயில்லக்கா, இன்னைக்கு காலையில் காஃபி லேட்டு, தோசை லேட்டு, அதுக்கே அவ்வளோ திட்டு வாங்கினோம். மத்தியான சாப்பாடாச்சும் டைம்க்கு ரெடி பண்ணிட்டோமே, பரவாயில்ல. ஆமாம்மா.
பெரியம்மா.
என்ன மக்கா பசிக்குதா, சாப்பிட்றியாம்மா?
இல்லை பெரியம்மா, எனக்கு பசிக்கலாம் இல்லை, கொஞ்சம் உள்ள வாங்கல. அங்கே சந்தியா உட்காந்து அழுதுகிட்டு இருக்கா பெரியம்மா.
என்ன பூமாரி சொல்கிற, அழுதுட்டு இருக்காளா?
ஆமாம்மா, என்னன்னே தெரியல, கேட்டால் வயிறு ரொம்ப வலிக்குதுன்னு சொல்கிறா.
வயிறு வலிக்குதா? காலையிலேருந்து நல்லா தானே இருந்தா புள்ள, திடீர்னு என்ன வயிறு வலிக்குது அவளுக்கு? சரி பூமாரி வா போய் பார்ப்போம். சந்தியா என்னம்மா ஆச்சு, ஏன் திடீர்னு வயிறு வலிக்குது?
தெரியலம்மா, காலையில் எந்திரிக்கிறப்ப லைட்டாக வயிறு வலி இருந்துச்சு, அப்புறம் சரியாயிடும்னு நினச்சேன், இப்போ ரொம்ப வலிக்குதுமா, அதான்.
அக்கா ஒருவேளை சூடாக இருக்குமோ, வெந்தயம் எது கொடுத்து பார்ப்போமாக்கா? ஆமாம் வசந்தி, போய் கொஞ்சம் வெந்தயமும் தண்ணி எடுத்துட்டு வாமா, கொடுத்து பார்ப்போம். ஆ இதோ போயிட்டு வரேன்க்கா. எப்படி மக்கா வலிக்குது? வயிறு இழுத்து பிடிச்ச மாதிரி வலிக்குதா இல்லை குத்துற மாதிரி வலிக்குதா?
மா அதெல்லாம் எனக்கு தெரியலம்மா, வலிக்குது அவ்வளோதான். நீங்கள் கேட்குற மாதிரிலாம் எனக்கு சொல்ல தெரியல.
சரி சரி இரு, சித்தி வருவா. கொஞ்சோண்டு வெந்தயம் போட்டுட்டு கொஞ்ச நேரம் போய் படுத்து தூங்கு. தூங்கி எந்திரிச்சா சரியாயிடும். சூட்டு வலியாக இருந்தால் உடனே சரியாயிடும்மா, கவலைப்படாத.
ஆ சரிம்மா.
அக்கா இந்தாங்கக்கா, பிள்ளைக்கு கொடுங்க. ஆ குடுமா. சந்தியா இந்தா, இந்த வெந்தயத்தை போட்டுட்டு இந்த தண்ணி கொஞ்சம் குடி, சரியாக போயிடும்.
ஆ சரிம்மா, போதும்மா.
சரி கொஞ்ச நேரம் போய் ரூமில் தூங்குமா. கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிச்சின்னா சரியாக போயிடும். ஒருவேளை அப்படியும் சரியாகலைன்னா நாம் அதுக்கப்புறம் என்னென்னு பார்க்கலாம், சரியா?
ஆ சரிம்மா.
சரி வா வசந்தி, நம்ம போய் சாப்பாடெல்லாம் எடுத்து வைப்போம். எல்லாரும் சாப்பிட வந்துடுவாங்க. அவள் கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிச்சு வரட்டும் வா. ஆ சரி வாங்கக்கா போகலாம்.
வா சந்தியா, வந்து ரூமில் வந்து படுவா.
ஆ வரேன் பூமாரி.
ஏய் இன்னும் என்னடி பண்ணுறீங்க? சாப்பாட்டை கொண்டு வாங்கடி. சரண்யா, சந்தியா எங்கம்மா காணோம்? அப்பத்தா அவளுக்கு வயிறு ரொம்ப வலிக்குதா அப்பத்தா, அதனால தூங்கிட்டு இருக்கா. ஐயோ என் பேத்திக்கு வயிறு வலிக்குதா? யார் என்கிட்ட சொல்லவே இல்லை, என்னாச்சு? தெரியல அப்பத்தா, அம்மா அது சூட்டு வலியா இருக்குமோன்னு வெந்தயம் கொஞ்சம் கொடுத்து தூங்க வச்சிருக்காங்க, அவ தூங்கிட்டு இருக்கா அப்பத்தா. ஓ அப்படியா, சரி சரி, அவ தூங்கி எந்திரிச்சு வரட்டும், அதனால என்ன. பாவம் சாப்பிட்றப்ப புள்ள இல்லையேந்தாம்மா தேடனேன், அவள் இல்லாமல் எப்படி சாப்பிட்றதுன்னு யோசித்தேன். சரி வயிறு வலிக்குது பிள்ளைக்கு, தூங்கி எந்திரிச்சு வரட்டும்.
அம்மா எனக்கு ஏம்மா இவ்வளோ போட்டிருக்கீங்க? எனக்கு இவ்வளோலாம் வேண்டாம், எனக்கு கொஞ்சமாக போதும்.
ஏய் கொஞ்சம் தாண்டி போட்டிருக்கேன், சாப்பிடு. அவ்வளோ கூட சாப்பிடலன்னா என்ன பூமாரி, சாப்பிடு.
அம்மா
ஏய் சாப்பிடு மக்கா, கொஞ்சம் தானே அம்மா போட்டு கொடுத்துருக்கா, சாப்பிடுமா. அது கூட சாப்பிடலன்னா எப்படி? நல்லா அந்த கறியெல்லாம் எடுத்து சாப்பிடணும், அப்போ தானே சத்து வரும். நல்லா எடுத்து சாப்பிடு.
அப்பத்தா ரொம்ப இருக்கு அப்பத்தா.
ஒன்றும் இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடு சரியா? உன்னால் எவ்வளோ முடியுமோ சாப்பிடு, மீதி அம்மா சாப்பிட்டுப்பா.
ஆ சரி அப்பத்தா.
வசந்தி, அனு எங்க? அவளை மட்டும் காணோம், நீங்க எல்லாரும் இருக்கீங்க.
டேய் என்ன, அவ இல்லைன்னா உனக்கு சோறு இறங்காதோ? சாப்பிட்றா வாயை மூடிக்கிட்டு.
அம்மா எல்லாரும் இருக்கோம், அவ மட்டும் இல்லையேன்னு தாம்மா கேட்டேன்.
அவ இருந்தா என்ன இல்லைன்னா என்ன, ஒழுங்கா வாயை மூடிட்டு சாப்பிட்ற வேலையை மட்டும் பாரு. அவளை பற்றி இனிமேல் என் முன்னாடி பேச்சு எடுத்தீங்க அவ்வளோதான், பார்த்துக்கோங்க எல்லாருக்கும்.
சரி சரி, எல்லாரும் சாப்பிடுங்கப்பா.
அர்ஜுன் என்னப்பா எந்திரிச்சிட்ட, சாப்பிடல?
இல்ல அண்ணி, எனக்கு பசிக்கல, ரொம்ப தலைவலியா இருக்கு. நான் அப்புறமா சாப்பிட்றேன் அண்ணி.
டேய் என்ன அவளை பற்றி சொன்ன உடனே அப்படியே கோவம் பொத்துக்கிட்டு வந்துருச்சோ? ஒழுங்கா உட்காந்து சாப்பிட்ற வேலையை பாரு, சாப்பிட்றா.
அண்ணி நான் அப்புறமா சாப்பிட்றேன் அண்ணி, உண்மையாவே எனக்கு தலைவலிக்குது, என்னால் இப்ப சாப்பிட முடியாது.
கொழுப்பை பத்தியா இவனுக்கு? எவ்வளோ தைரியம் இருந்தால் தட்டில் சாப்பாடை போட்டு சாப்பிடாம எந்திரிச்சு போவான். எல்லாம் போங்கடா கொழுப்பு. அந்த சாப்பாட்டோட அருமை உங்களுக்குலாம் எங்கேருந்து தெரியுது?
அம்மா சரி விடுங்க, அவனுக்கு தான் தலை வலிக்குதுன்னு சொல்லி தானே எந்திரிச்சு போனா, விடுங்கம்மா, நீங்க சாப்பிடுங்க. லக்ஷ்மி, அப்புறமா நீங்க சாப்பிட்றப்ப அர்ஜுனையும் கூப்பிட்டு உங்க கூட உட்கார வச்சு சாப்பிட்டுக்கோங்க, சரியா?
ஆ அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் மாமா, நீங்கள் சாப்பிடுங்க. அக்கா நான் உள்ளே போகிறேங்க்கா. என்னாச்சு வசந்தி, நீ ஏன் மூஞ்ச உம்முன்னு வச்சிருக்க? அக்கா அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, அத்தை பேசுகிறதெல்லாம் கேட்குறப்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் அப்புறமா சாப்பிட்றப்ப வரேங்க்கா, நான் உள்ளே போகிறேன். ஏய் அவன் போனால் போட்டுண்டி, மற்றவங்களுக்குலாம் சாப்பாடை போடு, எல்லாரும் பாரு நல்லா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆ நான் போடுறேங்க அத்தை.
ச்சே, இந்த அம்மா ஏன் தான் இப்படி இருக்காங்களோ, எப்ப பார்த்தாலும் அணுவை ஏதாச்சும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நானும் தானே தப்பு பண்ணேன், ஏதோ அணு மட்டும்தான் தப்பு பண்ண மாதிரி சும்மா எதுக்கு எடுத்தாலும் அவளை திட்டிக்கிட்டே இருக்காங்க. இனிமே இவங்களை இதே மாதிரி சும்மா விடக்கூடாது. ஏதாச்சும் அணுவை சொல்லட்டும், அப்புறம் பாத்துக்கிறேன் நான். திருப்பி பதிலுக்கு பேசினாதான் இவங்கெல்லாம் அமைதியா இருப்பாங்க.
அர்ஜுன் வாப்பா சாப்பிட்லாம்.
அண்ணி, அணுவையும் கூப்பிட்டுருக்கீங்க தானே?
<laughs> அர்ஜுன் நானும் ஏற்கனவே சாப்பிட வந்துட்டா, வா நீயும் வா.
ஏன் அண்ணி இந்த அம்மா இப்படி இருக்காங்க? எப்போ பார்த்தாலும் அவளை ஏதோ சி- திட்டிக்கிட்டே இருக்காங்க அண்ணி. எனக்கு பிடிக்கவே இல்லை, கோவமா வருது அண்ணி.
அர்ஜுன், இதுக்காக நீ உங்கள் அம்மா மேலே எதுக்கு அர்ஜுன் இவ்வளோ கோவப்படுற? உங்கள் அம்மா மேலே நீ கோவப்படுறதுல ஏதாச்சும் நியாயம் இருக்கா? நீயே சொல்லு. நீங்கள் இந்த மாதிரி லவ் பண்ணுறதா அவங்களுக்கு தெரியாது. அவங்க ஏற்கனவே இந்த வீட்டுக்கு அவங்க மருமக தான் வரணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டாங்க. இப்போ டக்குன்னு நீ வேற ஒரு பொண்ணை விரும்புகிறேன், அந்த பொண்ணை தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொன்னால் உங்கள் அம்மா எப்படி அர்ஜுன் உடனே மனசு மாறுவாங்க? அவங்களுக்கு டைம் எடுக்காதா? நீங்கள் தான் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். அவங்க கோவத்தில் என்னன்னாலும் திட்ட தான் அர்ஜுன் செய்வாங்க. நீங்கள் பொறுத்து தான் போகணும். அதை விட்டுட்டு நீயும் பதிலுக்கு பதில் எதிர்த்து எதிர்த்து பேசிகிட்டு இருப்பியா சொல்லு? நீ இப்போ பாரு, இன்றைக்கி பண்ணது கரெக்டா? சாப்பாட்டு மேலே எதுக்கு அந்த கோவத்தை காமிச்சிட்டு வந்த? சாப்பாடு தட்டில் போட்டு அப்புறம் எதுக்கு அதை சாப்பிடாம வந்த? நீயே இது பண்ணது நியாயமா சொல்லு?
அண்ணி நான் உண்மையாக சொல்கிறேன் அண்ணி, சாப்பாட்டு மேலலாம் நான் கோவப்பட்டுலாம் எந்திரிச்சு வரவே இல்லை அண்ணி. எனக்கு அந்த இடத்துல அணுவை அவங்க திட்டுறப்ப எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது அண்ணி. நான் அங்கே இருக்க இருக்க அவங்க இன்னும் ஏதாச்சும் அணுவை சொல்லிகிட்டே இருந்தாங்கன்னா என்னால் அதை தாங்கிக்கவே முடியாது. அம்மாவை ஏதாச்சும் எதிர்த்து பேசிடுவேணும்னு எனக்கு பயம் இருந்துச்சு அண்ணி. அதனால தான் நாம் அப்புறமா சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு சாப்பாடை வச்சுட்டு வந்தேன். நான் கோவப்பட்டெல்லாம் நிஜமாக வச்சுட்டு வரல அண்ணி. எனக்கு மனசு வருத்தமாக இருந்தது, அதனால தான் நீ என்னால் சாப்பிட முடியல.
சரிப்பா, அதெல்லாம் விடு, வா நாம் போய் சாப்பிட்லாம் வா.
ஆ சரிங்க அண்ணி.
அர்ஜுன், நான் கேட்கணும்னு நினச்சேன், சந்தோஷ் வீட்டுக்கு எது போவையாப்பா இன்னைக்கு?
இன்னைக்கு எதுவும் வேலைலாம் இல்லை அண்ணி. ஏன் அண்ணி நீங்கள் சொன்னீங்க ஏதாவது வேலை இருந்தால் சொல்லுங்க, நான் போயிட்டு வரேன்.
இல்லைப்பா, இன்னைக்கு சிக்கன் பிரியாணியும் மட்டன் குழம்பும் வச்சோம்ல, அதனால் கயலுக்கும் கொஞ்சம் எடுத்து வச்சேன், சேர்த்தி தான்ப்பா செஞ்சேன். அதான் வீட்டுக்கு போனீன்னா சந்தோஷ்க்கும் கயலுக்கும் கொஞ்சம் கொடுத்துட்டு வருவியான்னு கேட்கலான் தான்.
இதுல என்ன அண்ணி இருக்கு? சந்தோஷ்க்கும் கயலுக்கும் தானே. கயலை பார்த்து கூட ரொம்ப நாள் ஆச்சு அண்ணி. கொடுங்க அண்ணி, நான் சாப்பிட்டு போய் கொடுத்துட்டு வரேன்.
ஆ சரி வாப்பா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயமா நலமா இருப்பீங்கன்னு நம்புறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
நெக்ஸ்ட் வீடியோவில் நாங்கள் உங்களை பார்க்க வரோம். Bye friends.
Bye friends.